Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெளியில போயிட்டு பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, வேணாம், இதுக்கு மேலே நான் வந்து கேஸை வாபஸ் வாங்காமல் இருந்தா என்னை விட ஒரு முட்டாள் யாரும் கிடையாது. அவர் பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறாரு, விஜய் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, அதனால நான் கேஸை வாபஸ் வாங்க போறேன் மாமா, நம்ம ஊருக்கே நம்ம போயிடலாம், அங்கே நம்ம விஜயை நினைச்சே நான் சந்தோஷமா வாழ்ந்துறேன் மாமான்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி கிட்ட வந்து வெண்ணிலாவுடைய மாமாவும் இப்படிப்பட்ட முடிவாகவே எடுத்துட்டான், நானும் அதுதான் சரின்னு படுது, எனக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வேண்டாம்னு எனக்கு தோணுது, அவள் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும், என் அக்காவோட நினைப்பா என் அக்கா பொண்ணை நல்லபடியாக நான் வளர்த்துப்பேன், நான் இங்கேருந்து அவளை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பசுபதியை வந்து இக்னோர் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த பசுபதி பயங்கர கோவப்படுறாங்க. நில்லுங்க, உங்க எல்லாரையும் வந்து எல்லா பிளானும் போட்டு கிட்டத்தட்ட அந்த பிளான் வந்து சத்தப்புற மாதிரி வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிளான் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது, அது வரைக்கும் கொஞ்சம் உங்களால பொறுமையா இருக்க முடியாதான்னு சொல்லிட்டு வேற மாதிரி பேசுறாங்க. இதை கேட்டதும் முன்ன வேற மாதிரி பேசுறீங்க, இப்ப வேற மாதிரி பேசுறீங்க, உங்க உண்மையான குணம் எதுன்னு சொல்லிட்டு வெளியில கேக்குறாங்க. இதுதான் என்னுடைய உண்மையான குணம், எனக்கு தேவை காவேரியை பழி வாங்கணும், விஜய் காவேரி சேர்ந்து வாழக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு தேவை, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு பசுபதி வந்து வெண்ணிலா கிட்ட ரொம்பவே ரூணா நடந்துக்கிறாங்க. இதை பார்த்த வெண்ணிலா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உங்களை நம்பி நான் பண்ணேன் பாருங்க, என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா பயங்கர கோபத்துல இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு இப்பயும் அதை வந்து பசுபதியோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சு. இனி வெண்ணிலா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்க.